அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன நியூஸ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துலேருந்து ஒரு அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது typist, clerk, computer operator, xerox ஆப்ரேட்டருக்கெலாம் வந்து tnpsc மூலயமா எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது மாதிரி ஒரு நியூஸ் இப்போ ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அது முற்றிலும் தவறானது. அது கண்டிப்பாக நமக்கான mhc Recruitment cell மூலயமா மட்டும்தான் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரதாக இருந்தாலும் சரி, எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து mhc மூலயமா, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் மூலியமாக தான் நமக்கு நடக்க போகுது. tnpsc மூலமாக வந்து நடக்காது அப்படின்றத சொல்லிக்கிறோம். நோட்டிஃபிகேஷனும் அது மாதிரி வராது அப்படின்றத சொல்லிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா tnpscயில் உள்ள ஓல்டு syllabus, அதாவது ரிவைஸ் அண்ட் அப்டேட்டட் syllabus சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து முன்னாடி உள்ள syllabus இந்த மாதிரி கிடையாது. அதுதான் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, high for the post of computer operator, typist, reader, examiner examiner கேஷியர்னு சொல்லிட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருந்திருக்குமே தவிர tnpsc மூலயமா வந்து இப்போதைக்கு நமக்கு எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் மூலயமா தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. எப்படி நம்ம உறுதியாக சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜனவரி மந்த் வந்து நமக்கு ரெக்ரூட்மெண்ட் செல் மூலயமா வந்து எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். அதுக்கு நீங்கள்லாம் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதுக்கு படிச்சுட்ருப்பீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், டைப்பிஸ்ட்டு, கேஷியர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எக்ஸாம்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. அதுக்கு கீழேயே உங்களுக்கு சிலபஸும் கொடுத்துருந்தாங்க, எப்படி எக்ஸாம் வந்து வரும் அப்படின்றது. இந்த common written examination one twenty five multiple choice questions இருக்கும். ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் நீங்கள் வந்து அது ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான சிலபஸும் அவங்க கொடுத்தாங்க. எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்கன்றது முதற்கொண்டு இந்த நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. இப்போ நட இப்போ வந்து tnpsc மூலமாக நடக்குமோ அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அது முற்றிலும் தவறானது. அது யாரும் நம்ப வேண்டாம். மெட்ராஸ் ரெக்ரூட்மெண்ட் செல் மூலயமா மட்டும்தான் நமக்கு வந்து எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த நியூஸை பார்த்து யாரும் பயப்பட வேணாம். தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. எந்த நியூஸ்னாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you.